Welcome to Sothanai official channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு அஞ்சாவது எபிசோடு இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணோட தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொத்தங்குளத்துக்கு தான் வந்திருக்கோம்.
கொத்தங்குளம்.
இப்போ தான் நாங்கள் அந்த ஊருக்கு போக போறோம். ஊர்ல போய் அன்பாக்சிங் பண்ண போறோம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
Welcome to Sothanai official.
நம்ம கொத்தங்குளம் ஊருக்கு போகணும்னு சொல்லிருந்தோம். நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் இவன் சுதர்சன். அவங்ககிட்ட வச்சு தான் நம்ம இந்த மூணு பாக்ஸையும் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம இந்த தம்பிகிட்ட கொடுக்க போகிறோம். இந்த மூணு இதுலயும் என்னது இருக்குன்ட்டு தெரியுமா தம்பி?
தெரியாது.
தெரியாதா? இப்போ ஓப்பன் பண்ணோன்னே என்ன ஆகும்னு தெரியுமா?
தெரியாது.
ஓப்பன் பண்ணி
இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ பார்த்துருக்கியா?
இப்போ வீடியோ
பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்லை தானே?
இனிமேல் இருந்து நீ பாரு சரியா? சரி, முதல் ஸ்டெப் ஓப்பன் பண்ண போகிறது இந்த தம்பிட்டு தான் கொடுக்க போகிறோம். அவன் ஓப்பன் பண்ண போகிறான். ஆ, இதில் வச்சு ஓப்பன் பண்ணு.
இது என்னது?
என்ன நீ கண்டுபிடியா?
சும்மா தொண்டோடிக்கு கொடலை வருது.
அது என்னது மக்கா?
தயிர். தயிர் கணக்கா இருக்கு.
தயிரா?
தயிர் மீதியா இருக்கு.
ம்.
சரி,
கீழே வேறு கீழே வேறு.
எனக்கு ஸ்மெல் வரல.
எப்படி இருக்கு? எப்படிலாம் இருக்கு
தயிர் மாதிரி.
ரியாக்ஷன் மக்கள்கிட்ட சொல்லு.
நல்லாவே இல்லை.
நல்லா இருக்காரு.
பையன் வந்து நல்லா இருக்கும்னு பார்த்துருக்கான், சாப்பிடலாம்னு பார்த்துருக்கான். உள்ள போன வீட்டுல தாத்தா வீடியோல லெக் பீஸ் எல்லாம் இருந்துச்சுல, அதே மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கான். ஆனா ஒண்ணும் இது வந்து அவனுக்கு ஒரு தயிர் மாதிரி இருக்குது. ஆனா உள்ள இது வந்து ஆப்பமா ஊத்தி வச்சிருந்தோம். ரெண்டாவது ஸ்டெப் ஓபன் பண்ண கூடாது. அடுத்த தம்பி வந்து
சாணி.
இல்ல, இது உள்ள
என்ன இல்லை அது?
மாத்தி கேட்டுறேன்டில.
இது சோப்பு கலர்ல இருக்கு. ஆனா நம்ம தண்ணி ஊத்தி தான் உள்ள ஆப்பத்தை வச்சோம். ஆனா இது வந்து சோப்பு கலர்ல மாதிரி இருக்கு. இது வெள்ளை கலர்ல இருக்கு. இது சோப்பு கலர்ல இருக்குது. உள்ள பாசி மீதி படிஞ்சு போய் கிடக்கு.
வேற எதையும் தூக்கிட்டு வந்துட்டியா?
வேற எதுனாலும் இல்ல
சரி, appam தானே.
ஆ
appam தான் இந்த நிலைமையில மாதிரி.
சோப்பு கலர் சோப்பு கலர்ல எப்படி மாறும்?
இல்ல appam என்ன இப்படி மாதிரி இருக்கு.
appam.
appam தானே? appam தான் சிவப்பு கலர்ல இந்த இது தக்காளி ஜூஸ்மே மாறிட்டு.
எப்படி ரியாக்ஷனை சொல்லுங்கப்பா. எங்க ஓடி
எப்படி இருக்கு?
மாத்து மாத்திரம் கணக்கா இருக்கு.
பாட்டு மாத்திரமா? சார் சார் லைட்டா டேஸ்ட் பண்றியா?
ஆ,
எப்படி இருக்குன்னு பாரு.
நல்ல டேஸ்ட் டேஸ்ட் பண்ணல.
வேண்டாம், வேண்டாம்.
தோசை தான் தின்னு.
சரி, ரெண்டாவது ஸ்டெப் நம்ம முடிஞ்சு மூணாவது ஸ்டெப் ஓப்பன் பண்ணது நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு சுதர்சன் தான் ஓப்பன் பண்ண போறோம்.
சரி வாடன்னு
வெள்ளை கலரு, சிவப்பு கலரு, இது மஞ்சள் கலரா எப்படின்னு பார்ப்போம். இது என்ன மேகம் கணக்கா இருக்குல்ல,
இது என்னதுல இப்படி ஸ்மெல்?
பனிமூட்டை கணக்கா இருக்குது. இந்த இது ஒரு ஆப்பத்தை தான் உள்ள தூக்கி வச்சோம், ஆனா உள்ள பனிமூட்டை கணக்கா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கால இந்த சீசனுக்குள்ள பனி இங்கேயே வந்துட்டு நம்ம டப்பாவுக்குள்ள, அதனாலதான் ஓவரா வெளியே பெய்யுது.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
சுமார்.
டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா? வாசனை எப்படி இருக்கு? இந்த மூணு வாசனத்தோட உனக்கு எந்த வாசனை பிடிச்சிருக்கு? இல்ல எந்த வாசனை பிடிச்சிருக்கு அவனுக்கு?
இதா பிடிச்சிருக்கு.
இதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஆனா நம்ம வெள்ளை கலர்ல தான் ஆப்பமா இருந்து தண்ணியே வெள்ளை கலர்ல தான் இருந்துச்சு. ஆனா வந்து இது சிவப்பு கலர்ல மாதிரி இருக்கு.
ஆப்ப ஆப்பத்தை சும்மா தானே வச்சோம்.
எப்படி மாறி இருக்குன்னு தெரியல.
தண்ணி சுட்டா வச்சோம்.
தண்ணி நீ தானே வச்ச ஆப்பமே, அது நீ தானே வச்சது.
நீ தானே வச்சா, நீ அங்கேயும் அங்கேயே கோளாறு கொடுத்தா அதான் இங்கேயும் கோளாறு ஆயிருக்கு.
உள்ள எதுவும் மிக்ஸ் பண்ணிட்டியா?
சரி, இந்த மூணு ஸ்டெப்ல உங்களுக்கு எந்த ஸ்டெப் பிடிச்சிருந்துன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கொத்தங்குளத்துக்கு தான் இனிமே அடுத்த வீடியோலாம் நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். அதெல்லாம் உங்க ஊர் ஏதாவது ஊருக்கு வரணும்னா கமெண்ட்ல போடுங்க. இன்ஸ்டாகிராம் சோதனை அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க நாங்களே வரோம், ஓப்பன் பண்ணுவோம். இந்த ரியாக்ஷன் நீங்களும் பார்ப்பீங்க. மறக்காம சோதனை அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுடுங்க.